ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு மார்னிங் ரொட்டீன் vlog தான். ஸோ மார்னிங் வந்து என்ன சமைக்கிறேன் அப்படின்றத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இப்போ ப்ரூனையில் மணி பார்த்தீங்கன்னா 8:30. ஸோ பசங்களுக்கு ஸ்கூல் லீவுன்றனால லேட்டாக தான் வந்து எந்திரிச்சேன். ஸோ அடுப்பில் வந்து ஒரு டீ வச்சுருக்கேன், பிளாக் டீ போட்டு குடிச்சிக்கிட்டே அப்படியே வேலைகளை பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி என்ன சமைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன்னா ரசம் சாதமும் முட்டை தொக்கு பண்ணலான்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா இப்போ ப்ரூனையில் ஒரு 2-3 நாளாக நைட்டு ஃபுல்லாக ஒரே மழைங்க. இங்கே ப்ரூனையில் வந்து குளிரே அடிக்காது. நம்ம ஊர்லையாச்சும் இந்த பனிக்காலம்லாம் வரும்ல, இந்த தை மார்கழி அந்த டைம்லலாம் நல்ல குளிராக இருக்கும். பட் இங்கே வந்து இந்த குளிரே நான் வந்ததுலேருந்து பார்த்ததே கிடையாது. ஃபுல்லாக மழை பெய்யும், ஃபுல்லாக வெயில் அடிக்கும். ஸோ அந்த குளிருன்ற பேச்சுக்கே இடம் இல்லாமல் இருந்தது. இப்போ ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா நைட்டு போர்வை போத்தாமல் தூங்க முடியல, குளிர ஆரம்பிக்குது. ஏன்னா வந்து மழை நல்லா பெய்யுது, ஆனால் பகலில் வெயில் அடிச்சிரும். ஸோ இப்போ காலையில் வரைக்கும் ஒரே மேகமாக இருந்தது, இப்போ வெயில் போட ஆரம்பிச்சிருச்சு. சரி, கொஞ்சம் குளிராக இருக்கா, அதனால ரசம் வச்சு சாப்பிட்லான்னு நினச்சேன். சரி, ரசமாக வைக்கிறதுக்கு ரசம் சாதமாக வச்சிடலான்னு பிளான் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து நான் வந்து பிளாக் டீ தான் போட்டிருக்கேன். பால் காலியாயிருச்சு. ஸோ நல்லா சுக்கு ஏலக்காய்லாம் தட்டி போட்டு நல்லா கமகமன்னு இருக்குது பிளாக் டீ. எனக்கு மட்டும்தான் போட்டிருக்கேன். ஹஸ்பண்டுக்கு காலையிலேயே 7 மணிலாம் அவங்க கிளம்பிட்டாங்க. 7:30க்கெலாம் மார்னிங் ஒரு கிளாஸ் இருந்துச்சு. ஸோ அவங்க தான் டீச் பண்ணுறாங்க மார்னிங் கிளாஸு. அதனால் அவங்க கிளம்பிட்டாங்க. அவங்க கிளம்பி போகல கூட நான் தூங்கிட்டு தான் இருந்தேன். எழுப்பிட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்க இப்போ ஒரு 9:30 10 போல் வருவாங்க. பிளாக் டீ சூப்பராக இருக்குல்ல? பாருங்கள், நைட்டு ஃபுல்லாக ஒரே மழை தான். எப்படி தண்ணி இதாகி கிடக்கு பார்த்தீங்களா? மழை பெஞ்சிச்சுன்னா தண்ணி தேங்கலாம் செய்யாது, ஓடிரும். இருந்தாலுமே கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி கிடக்கு அப்படின்னா நல்லா மழைன்னு அர்த்தம். ஸோ வெளியில் நல்லா சில்லுன்னு இருக்குது. அதுக்கு நம்ம இதமாக ஒரு பிளாக் டீ குடிக்கலாம். பசங்களும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. டைம் இருந்துச்சுன்னா ரொம்ப நேரம் நான் இந்த இடத்துல உட்காந்துருவேன். உட்காந்துட்டு டீ குடிப்பேன். இப்போ டைம் இல்லை, காலையில் சாப்பாடு செய்யணும். எனக்கு இந்த மாதிரி இந்த இயற்கையான இடத்துல உட்காந்து டீ குடிக்கிறது, சாப்பிட்றது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். சில டைம் தட்டில் சாப்பாடு போட்டு கூட வந்து இங்கே சேரை போட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பேன். நல்லாயிருக்கும். அப்படியே வயலில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஊர்லெல்லாம் நெல் விதைப்பாங்க இந்த டிசம்பர் மாதம். அப்போல்லாம் சாப்பாடு தூக்கு சட்டியில் எடுத்துகிட்டு போய் வயலில் உட்காந்து சாப்பிட்றது, அது ஒரு ஃபீலு. நல்லா காற்றடிக்குது பாருங்க.
பிளாக் டீயில் என்ன போட்டேன்னா, தண்ணி சூடு பண்ணிவிட்டு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் டீ தூள் போட்டு கொதிக்க வச்சுட்டு சுக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு 2 ஏலக்காவை நல்லா தட்டி போட்டுட்டு கொஞ்சமாக கருப்பட்டி போட்டேன். அவ்வளோதான், நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பால் ஊற்றி குடிக்கிறதுக்கு இந்த பிளாக் டீ ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? சீக்கிரமாக குடிச்சிட்டு சமைக்க ஆரம்பிக்கலாம். ஹஸ்பண்ட் வந்துடுவாங்க, வந்துட்டு இவ்வளோ நேரம் தூங்கிட்டு தான் இருந்தியா, சமைக்கலையா அப்போ அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. முட்டை தொக்கு பண்ணுறதுக்கு முட்டையை வந்து வேக வச்சிடலாம். நான் வந்து ஒரு 5 முட்டை எடுத்திருக்கேன். எக்ஸ்ட்ராவே ஒரு முட்டை எப்போவுமே வச்சிடுறது. ஸோ இப்போ அதை வேக போட்டுடலாம் அடுப்பில். வந்து சுடுதண்ணி போட்டிருந்தேன் குடிக்கிறதுக்கு, தண்ணி கொதிச்சிருச்சு. முட்டையை வேக போட்டுருவோம் அதே அடுப்பில். டீ எல்லாம் குடிச்சு முடிச்சு முட்டையை அடுப்பில் வேக போட்டாச்சு. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். முட்டை தொக்குனாலே வெங்காயமும் அதிகமாக தேவைப்படும், அப்புறம் தக்காளியும் அதிகமாக தேவைப்படும். ரசம் சாதத்துக்கு ஒரு பெரிய தக்காளி மட்டும் போட்டால் போதும். ஸோ இப்போ அதெல்லாம் நறுக்க ஆரம்பிச்சிடலாம். கடகடன்னு வேலையை முடிச்சிருவோம். நைட்டெல்லாம் ஒரே யோசனை, நாளைக்கு என்ன சமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா காய்கறிகளும் பெருசாக இல்லை, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் அதுங்க மட்டும்தான் இருந்துச்சு. எல்லா காய்கறிகளையுமே காலி பண்ணிட்டேமோ. இந்த வெள்ளிக்கிழமை, நாளைக்கு தானே வெள்ளிக்கிழமை, நாளைக்கு தான் போய் மார்க்கெட்டில் வாங்கணும். வாரத்தில் ஒரு நாள் காய்கறி வாங்கி வச்சுக்கிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா அடிக்கடிக்கு கடைக்கு போகிற மாதிரி இருக்குது. அடிக்கடி கடைக்கு போனோம்னா நிறையாவும் செலவாகுது. ஒரு டைம் தான் போகிற மாதிரி இருக்கும். ஒரு 2-3 பொருள் வாங்கினாலே நிறைய வந்துடும். ஸோ அதனால் வாரத்துக்கு ஒரு தடவை வாங்கி வச்சுக்கலாம். அப்படி வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் காசை வந்து சேமிக்கலாம். அடுத்து மெயினான பாட்டே வெங்காயம் தான். எப்போவுமே வெங்காயம் இவ்வளோ காரமாக இருக்காது. இந்த டைம் வாங்கின வெங்காயம் தான் ரொம்ப கண்ணு எரிச்சலாக இருக்குது. கண்ணாடி போட்டுட்டு தான் வெங்காயம் நறுக்குன்னு நினைக்கிறேன். நேற்று ஒரு சில பேர் டிப்ஸு சொல்லியிருந்தீங்க, வெங்காயத்தை வந்து நல்லா தோலை உரிச்சிட்டு ரொம்ப நேரம் தண்ணியில் போட்டுருங்கன்னு சொல்லி. அப்படி தான் போட்டு வச்சேன் இன்றைக்கும். சில வெங்காயம் என்ன தான் நம்ம தண்ணியில் போட்டாலுமே அந்த எரிச்சல் இருக்கத்தான் செய்யும். அது ஒவ்வொரு ரகத்தை பொறுத்து இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, எரிச்சல் இல்லை. மேபி தண்ணியில் போட்டனாலேயா என்னன்னு தெரியல. கட கட கடன்னு நறுக்கிடுவோம். சின்ன வெங்காயமே இங்கே கிடைக்காது. நம்ம ஊர் வெங்காயம் மாதிரி இருக்காது சின்ன வெங்காயம். இங்கே ஒரு சின்ன வெங்காயம் கிடைக்கும். அது வந்து இந்த பெரிய வெங்காயம் மாதிரியே சின்னதாக இருக்கும். சேம் அதே மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் சின்னதாக இருக்கும். எந்த டிஃப்ரென்ஸுமே இல்லை. ஐயோ லைட்டாக கண்ணு காந்தது. கண்ணை மூடிட்டு கட் பண்ணுவோம், கையையே அறுத்துறாத.
நேற்றுக்கு இன்னைக்கு காந்தலப்பா. ரொம்ப நேரம் இப்போ தண்ணியில் போட்டு வச்சோம்னா கண்ணு காந்தாது. நறுக்கிட்டேன் வெங்காயத்தை. இருந்தாலுமே லைட்டாக எரிச்சலாக இருக்குது. இப்போ நறுக்கி முடிச்சதுக்கப்புறம் கண்ணீராக வருது, என்ன பண்ணுறது? இப்போ ரசம் சாதத்துக்கு மிளகு, பூண்டு, சீரகம் இதெல்லாம் அரைப்போம் பார்த்தீங்களா நார்மலாக, அது மாதிரி தான் அரைக்க போகிறோம். சேம் ரசம் வைக்கிற மாதிரி தான். நம்ம வந்து சோறை வந்து சோறுன்ற பாருங்க, அரிசி வந்து போட்டுற போகிறோம். ரசத்தில் போட்டு குக்கரில் பண்ண போகிறோம், அவ்வளோதான். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை மட்டும் மிஸ்ஸிங். அப்புறம் பூண்டு தோலோடையே போட்டுக்கலாம். நல்லா தாராளமாக போடுவோம் பூண்டு. பூண்டு நல்லது தானே. அலசிக்கிடுவோம் தோலோடையே. இதை வந்து ஃபஸ்ட்டு கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இல்லை ஒரு 3 பச்சை மிளகாய். இதை தண்ணியெல்லாம் ஊற்றாமல் அப்படியே குறகுறப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். எக்ஸ்ட்ரா நம்ம காரம்லாம் சேர்க்க மாட்டோம். மிளகு பச்சை மிளகா தான். வேணும்னா வந்துட்டு காஞ்ச மிளகா எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துக்கலாம். அரைச்சிட்டேன். இந்த மாதிரி இருக்கணும் சக்கையாக. அப்போ தான் அந்த ஃப்ளேவரை நல்லாயிருக்கும். இடிக்கல் இருந்தாலும் இடிச்சுக்கலாம். இல்லை தக்காளியும் போட்டு அரைக்கலாம். தக்காளி போட்டோம்னா ரொம்ப நைஸாக அரைஞ்சிருது. அதனால் தனியாக வந்து தக்காளி அரைச்சிக்கிறோம். என்னம்மா? Today I am making rasam sadam. Do you like rasam sadam? Why? ஆதவுக்கு வந்து ரசம் சாதம் பிடிக்காதான் கேட்குறான். என்னம்மா மேக் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஆ, not bitter, taste good. It's remedy for cough and cold. Aadhav rasam ரசஞ்சோறு. It's a Tamil. என்னப்பா இப்போதான் எந்திரிச்சுக்காங்க. ஸோ 2 தக்காளி பழத்தை மிக்சியில் சேர்த்துருக்கேன். இதையும் வந்து கொர கொரன்னு அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். அரைச்சாச்சு இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக, அவ்வளோதான். அரிசி வந்து பொன்னி அரிசியாக இருந்தால் நல்லாயிருக்கும். என்கிட்ட பொன்னி அரிசி இல்லை, பாஸ்மதி அரிசி தான் இருக்குது. பிரியாணிக்கு பண்ணுறதுக்கு வாங்கி வச்சது. ஸோ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அதையே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரசத்துக்கு இதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். ஸோ குக்கரில் போட்டு வச்சிட வேண்டியதுதான். நீ இப்போ இந்த டம்ளரில் ஒரு 3 டம்ளர் பாஸ்மதி அரிசி எடுத்துக்கிறேன். இதுவே எங்களுக்கு லஞ்ச் வரைக்கும் வரும். 3 டம்ளர் தான் அரிசி இருக்கும்னு நினைக்கிறேன். 1 2 கரெக்டாக 3 டம்ளர் தான் இருக்குது. ஓகே, கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு ஊற வச்சுருக்கேன். அதுவுமே ரசம் சாதம்ல போட்டால் நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து நம்ம ஊற வச்சிடலாம். கொஞ்ச நேரம் ஊறினா போதும். ரசம் சாதம் வந்து கொஞ்சம் குறைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது கூடவே கேரட் இருந்தாலுமே நம்ம போட்டு பண்ணலாம், வெஜிடபிள்ஸ் ஏதாச்சும். மழை நேரமாக இருக்கும், தும்மலாக வருது. கொஞ்சம் ஆயில் போட்டுட்டு அப்புறமா பட்டர் சேர்த்துக்கிறோம். பட்டர் இல்லைன்னா நெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். பட்டர் மட்டும் விழுகவே விழுகல. கருவேப்பிலை தான் மிஸ்ஸிங். No popcorn.
Why?
ரசம் சாதம், கடுகு,
I wanna go away.
சீரகம், காஞ்ச மிளகா போடணும் மெயினாக. கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா போட்டிருக்கேன், அவ்வளோதான். நம்ம எடுத்து வச்சுருக்கோமே அந்த அரைச்சி வச்சுருக்கோமே ரசத்துக்கு ஃபஸ்ட்டு அந்த சீரகம், மிளகு அதையும் போட்டுக்கணும், தக்காளியும் போட்டுக்கணும். செம்ம ஸ்மெல்லு வருது. சீரகம், பூண்டு, மிளகு அரைச்சது அந்த பட்டர் போட்டனால நல்ல ஒரு ஸ்மெல்லு. வேறு மசாலா ஒன்றுமே இல்லைங்க, மஞ்சள் பொடி மட்டும் போட்டுக்கிற வேண்டியதான். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, இந்த மசாலாக்கு தேவையான உப்பு மட்டும் போதும். புளி. மோஸ்ட்லி இந்த ரசம் சாதம்லாம் அதிகமாக செய்யவே மாட்டோம். ரசமே இப்போ தான் வைப்பேன். பட் ரசம் நிறைய சாப்பிட்றது ரொம்ப நல்லதான். வந்து எந்திரிச்சோடனே டிராயிங் பண்ணியிருக்கா. வா, சூப்பர், வெரி குட்.
Potato.
டேப்பெல்லாம் நல்லா கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க ரசம். ரசம் கொதிக்கவே கூடாதுன்னு சொல்லுவாங்க, ரசம் சாதம் கொதிச்சு தான் இருக்குது. இப்போ நான் துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், நான் அது வந்து போட்டுக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு ஊற வச்சுருந்தேன். ஏன்னா இந்த துவரம் பருப்பு ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். ஸோ அடுத்து வந்து அரிசி போட்டுடலாம். அரிசி போட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு விசில் போட்டோம்னா முடிஞ்சு போச்சு. ஸோ அரிசி வந்து போட்டுக்கலாம். பிரியாணிக்கு அரிசி போட்டு கொதிக்க வச்சுட்டு, தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு அரிசி போடுவோம்.
இதில் 3 கப் போட்டோமா? 1, இப்போ 6 கப்பு. கொஞ்சம் கூடவே தண்ணி வைக்கணும், பருப்பு வேறு போட்டிருக்கோம். 3, 4 ஊற்றிருக்கேன் இது வரைக்கும். இன்னும் 2 கப் ஊற்றணும். 4 கப் ஊற்றிருக்கோம். 5, 6. உப்பு போட்டுடலாம். உப்பு தான் அளவு தெரியல, குத்து மதிப்பாக போடுவோம், போதும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு தான் ஹஸ்பண்டு உப்பு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். வேலை முடிச்சுட்டு வரும்போது அப்படி உப்பு வாங்கிட்டு வாங்க. மெயினான இன்க்ரீடியண்ட்டும் இல்லை ரசம் சாதத்துக்கு. எது தெரியுமா? கொத்தமல்லி. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஏன் நீங்கள் கொத்தமல்லியே யூஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க, புதினா தான் யூஸ் பண்ணுறீங்கன்னு. கொத்தமல்லி வாங்கணும்னா அந்த ஒரு பெரிய மார்க்கெட் போகும் தெரியுமா, அங்கே போகணும். அங்கே நாங்கள் இப்போ அவ்வளோக்கா போகிறதில்ல. புதினா வந்து வீட்டிலையே அந்த செடி வச்சுருக்கேன்னா அதனால் அதிலே யூஸ் பண்ணிக்கிடுவேன். அதனால தான் அதிகமாக புதினா யூஸ் பண்ணுறது. இப்போ அதை மூடி போட்டு வச்சிடலாம். இதை மூடி போட்டு ஒரு 5 விசில் பக்கம் வச்சோம்னா, 4 விசில் வச்சோம்னா பிரியாணி மாதிரி வரும். 5 விசில் வச்சோம்னா கொஞ்சம் குலைவா ரசம் சாதம் கொல கொலன்னு பருப்பு சாதம் மாதிரி வரும். ஸோ ஓகே, அடுத்து நம்ம முட்டை குருமா பண்ண ஆரம்பிச்சிடலாம். முட்டை வேக போட்டது கோல்டு வந்து பச்சை தண்ணியில் போட்டிருக்கேன். முட்டையை உரிச்சிருவோம். முட்டை கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்கும்போதே உரிக்கணும், அப்போ தான் பிஞ்சு போகாமல் வரும். இது கொஞ்சம் ஆறி போச்சு, எப்படி வருதோ தெரியலையே. மணக்குது. விசில் வரும்போதே செம்ம மணம் அந்த ரசம். 3 விசில். ஸோ முட்டையை உரிச்சாச்சு. முட்டை தொக்கு பண்ண ஆரம்பிச்சிருவோம். 5 விசில் வந்துச்சு. சுடு. இது கைப்பிடி உடஞ்சிருச்சு. கைப்பிடி என்ன பிளாஸ்டிக் மாதிரி வரும், அது கலண்டுருச்சு, உடையலை. அதை எடுத்து வச்சே மாட்டாமல் வச்சுருக்கேன். ஸோ 5 விசில் வந்துருச்சு. இது பண்ணிடலாம். இப்போ முட்டைக்கறி பண்ணலாம். இப்போ முட்டை தொக்குக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி ஸ்பைசஸ்லாம் எண்ணெயில் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டேன். ஏன்னா வெங்காயம் வதங்குறது ரொம்ப பெரிய ப்ராசஸ், அதனால் வதக்கிட்டு தான் வீடியோ எடுத்தேன். அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணாலும் போட்டுக்கலாம், நான் தட்டி சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சோண்டு போய் நம்ம மிக்சியில் கொஞ்சமாக போட்டால் அரைக்காது. ஸோ அதுக்கு தட்டி போட்டுடலான்னு சொல்லிட்டு தட்டியே வந்து சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தொக்கு நிறைய வெங்காயம் தக்காளி போட்டு பண்ணோம்னா நிறைய கிரேவி வரும்.
ஏன் நிறையா பண்ணுறேன்னா, இந்த தொக்கு இருந்துச்சுன்னா சப்பாத்தி, நைட்டுக்கு சப்பாத்தி சுட்டு கூட சைடிஷாக மேனேஜ் பண்ணிக்கலாம். இதில் உப்பு, மசாலா பொடியெல்லாம் போட்டுக்குவோம். உப்பு, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, அவ்வளோதான். மசாலா கம்மியாக தான். மசாலாவை நிறையா சேர்த்துட்டோம்னா ரொம்ப அந்த மசாலா ஸ்மெல் அடிக்கும். அதுக்காக தான் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வேக வைக்கணும். தண்ணிலாம் ஊற்ற வேண்டாம், தக்காளி இருக்கிற தண்ணியே வந்து போதும். நல்லா தக்காளி மசிஞ்சு வேகட்டும். அவ்வளோதான், வேகட்டும். அதுக்கப்புறமா முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா தக்காளி வந்து வெந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த டைமில் நம்ம முட்டையை இறக்குவோம் களத்தில். முட்டையை வந்து நடுவில் கீறி கீறி போட்டிருக்கேன், கோடு கோடாக. முட்டையை களத்தில் இறக்கியாச்சு. உப்பு மட்டும் கரெக்டாக பார்த்து போட்டுக்கணும். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் கரம் மசாலா காலி ஆயிடுச்சு, அரைக்கணும். கடையில் வாங்க மாட்டேன், வீட்டில் உள்ள இந்த பிரியாணி ஸ்பைசஸ் வச்சு நான் அரைச்சிருவேன். அது போட்டால் இன்னும் ஃப்ளேவராக இருக்கும். அது போடாதனால தான் தாளிக்கையிலேயே பிரியாணி ஸ்பைசஸ் வந்து போட்டுக்கிட்டாச்சு. ஸோ அவ்வளோதான், ரெடி சாப்பாடு. முட்டை தொக்கும் ரெடி, ரசம் சாதமும் ரெடி. சாப்பிட்லாமா? அப்பதான் ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணாங்க, ஏதாவது சமைச்சிருக்கியா அப்படின்னு. ஏன் ஹோட்டலில் போய் சாப்பிட போறீங்களான்னு கேட்டேன். அச்சோ, நான் பட்டினியாக கிடந்தாலும் கிடப்பனே தவிர ஹோட்டல் போக மாட்டேன்னு சொல்லுவார் அவர். அவருக்கு ஹோட்டலில் போய் சாப்பிட்றது பிடிக்கவே செய்யாதுங்க. நாங்கள் தான் கம்பல் பண்ணி கூட்டிகிட்டு போவோம். ஸோ நான் சமைச்சிட்டேங்க வாங்கன்னு சொன்னேன். சரி நான் வர்றேன் அப்படின்னு. இப்போ ரசம் சாதம் எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? வா, கொத்தமல்லி போட்டிருந்தா இன்னும் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருந்திருக்கும். சூப்பராக இருந்திருக்கு. கரெக்டான பதத்தில் வந்திருக்கு. ரொம்பவும் குழையல, ரொம்பவும் பருக்கையாகவும் இல்லை. சூப்பர் இல்லைங்க, மணக்குதுங்க பயங்கரமாக. சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டு சாப்பிட்லான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், ஹஸ்பண்ட் வரட்டும்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், சாப்பாடெல்லாம் ரெடி வாங்க சாப்பிட்லான்னு. வாரேன் வாரேன் வாரேன்னு வந்துக்கிட்டே இருக்காரு. வாரேன்னு சொல்லியே இப்போ அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சரி எல்லாரும் உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணால் 10 மணி பக்கம் ஆயிடுச்சு. இன்னும் அவரை காணோம். எப்போதான் வருவாருன்னு பார்ப்போம். இப்போ வருவாரா அப்போ வருவாரான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் எப்போ வருவிய வருவியன்னு சாப்பிடாம நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் என்னடான்னா ஆடி அசைஞ்சு வந்துட்டுருக்கீங்க.
என்னது?
என்னது?
You buy பிஸ்கட்டா?
பிஸ்கட்டா? Yeah.
Any time அப்பா வெளியில் போயிட்டு வரும்போது ஏதாச்சும் வாங்கிட்டு வரணும் போல.
எங்கய்யா பிஸ்கட் எல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க? ஆஃபீஸ் போயிட்டு வரும்போது தான் பிஸ்கட் வாங்கிட்டு வந்தேன்.
Hungry. Hungry.
Hungry தான் சாப்பாடு இருக்கு, போய் சாப்பிடு.
No. No.
ம்
I want this.
சரி வாங்க சாப்பிட்லாம்.
No. Look. I want
போங்க, அங்கே பசிக்குது, 10 மணி ஆயிடுச்சு.
No.
உனக்கு சாப்பாடு வேணாமா?
சரி வா, போவோம் போவோம் போவோம்.
அப்போ போ, சாப்பிட்டுட்டு கடைக்கு போவோம் வாங்க.
கடைக்கு போவோம், கடைக்கு போவோம்.
அத
I don't want that. I don't want this one.
பாயாசமா? நேற்று பண்ண பாயாசத்தில் பேலன்ஸ் இருந்துச்சு.
I want this. Some.
எப்படிங்க இருக்கு ரசம் சாதம்?
ம்.
குளிராக இருக்கவும் அது பண்ணேன். சரி மிளகுலாம் போட்டு இவங்களும் இருமிட்டு இருந்தாங்க காலையில்.
I some.
Payasam
Yes. I can open this spoon. I can open that spoon. Spoon.
நான் சூடாக இருக்கையில் அது வந்து நல்லா நல்லா கொல கொலன்னு இருந்துச்சு, நல்லா பொங்கல் மாதிரி.
Oh,
ஆறி போயிடுச்சு இப்போ.
I did it.
சரி நீ என்ன சாப்பிட்ற?
I got some.
Payasam.
Yes.
சரி
Yeah, I like to see.
பாயாசம் கொஞ்சம் நேற்று செஞ்சது பேலன்ஸ் இருந்துச்சு, அது வேணுமா உங்களுக்கு? சாப்பிடையில சாப்பாடில் மட்டும்தான் கான்சன்ட்ரேஷன் இருக்கணுமா? நீங்கள் பாருங்களேன், இவர் எனி டைமும் இந்த லேப்டாப்பை கட்டிட்டு தான் அழுகுறாரு.
I like it.
அதுதான் அதிகமாக படித்தவங்களே கல்யாணம் பண்ணக்கூடாது.
அடாடா.
அது சாப்பாடு கூட உள்ள இறங்கலை, வந்து அந்த கோட்டையாவது கழட்டினாரா பற்றியில? ஃபுல்லாக உட்காந்து சாப்பாடு வேலை.
கோட்டா.
முதல்ல சாப்பிடுங்க, சாப்பிட்றது தான் சம்பாதிக்கிறீங்க. நிம்மதியாக சாப்பிட்டு அப்புறம் வேலையை பாருங்க. ரசம் சாதம் சூப்பராக இருக்குது, நல்லா காரமாக. ஆனால் சூடாக சாப்பிட்ணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அப்பளம் இருந்தால் நல்லாயிருக்கும்ல, எல்லாம் இருந்தால் நல்லா தான் இருக்கும்.
Appa,
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு.
Amma, Amma,
சாப்பாடு நல்லா இருந்தது, நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.
Amma.